வணக்கம். என் பெயர் சி நவிஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அறிவா பண்பா பட்டிமன்றம் கூற வந்துள்ளேன். நடுவராக நான் வந்துள்ளேன். செந்தமிழே நறுந்தேனே செகம் போற்றும் செம்மொழியே முத்தமிழ் சொல்லெடுத்து நற்றமிழ் பட்டி மண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். வணக்கம். தித்திக்கும் தேன் தமிழில் எத்திக்கும் புகழ் பரப்பும் வித்தக கவிதையால் பெரிதும் தேவை. அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகின்றனர் பாராட்டுக்குரிய நால்வர். தனித்துவமிக்க இன்சுவை.
வணக்கம்.
சொல்லழகி சலீமா.
வணக்கம்.
அருமையான அருளப்பன்.
வணக்கம்.
ஒப்பற்ற மதியொளி.
வணக்கம்.
முதல் கவிதை முத்தாய் பாட இனிதே அழைக்கின்றேன் இன்சுவையை.
அனைவருக்கும் வணக்கம். புவி காக்கும் தமிழ் தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் மாண்டோர்க்கும் சான்றோர்க்கும் அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேர் என்று அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியதும் அறிவாலே அறிவாலே. அறிவின் துணை கொண்டு ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்கின்றார். அறிவு அறிவுமிகு மனிதராக அவ்வியத்தால் உயர்ந்து நின்றால் அத்தனையும் நம் கையில் என்று கூறி விடை பெறுகிறேன்.
இன்சுவையின் கவிதை அறிவாயுதம். அடுத்து ஒளிரும் கவிதையுடன் மதியொளி கவி பாட வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அகிலமெல்லாம் தமிழே மணக்கும் பண்புதான் வெற்றிப்படி என்று பறைசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நன்மை உயரத்திலே. நற்பண்பு புகுந்துவிட்டால் நாவினிலே இனிமை வரும். ப பண்பாலே சிறந்தவர்தான் பலருண்டு நம்மிடையே. புத்தரோடு வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. வண நன்றி.
மிளிர்கின்ற தமிழ் கவிதை. அருள
மதியொளியின் அருங்கவி
மதியொளியின்
அருங்கவிதை.
அருங்கவிதை.
அறிவாற்றல் பயன் பேச.
அறிவாற்றல் பயன் பேச அருளப்பன் வருகின்றார். சரி
செறிவா.
செப்பிடவே வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அறிவாற்றல் உள்ளவன்தான் ஆளுகின்றான் அண்டத்தை. வெறும் பண்பை வைத்துக் கொண்டு பெரும்பந்தல் போடலாமோ? குறு பண்பில் நம் வயிறும் நிரம்பிடுமோ? நல்லவன் இருந்தால் நாடே முன்னேறுமோ? வல்லவன் தகுத்தன்றோ வளமான இவ்வுலகு தூண் போன்று அறிவேந்தன் வன்முகத்தைத் தொட்டிடுமே. நன்றி, வணக்கம்.
பண்பின் பெருஞ்சிறப்பை பொழிந்திடவே வருகின்றார் சொல்லழகி சலீமா.
அனைவருக்கும் வணக்கம். பணியில்லா பயனில்லான் பெற்ற செல்வம் பயனில்லை உலகிற்கு. பண்பேதான் அன்பை நல்கும், பன்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவருக்கும். அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தார் ஔவைக்கு. அத்தனையும் எளியோருக்கு அன்னை தெரசா பெற்று தந்தார். குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்றோ. நன்றி.
எல்லோரும் சிறப்பாக நல்லோரே போற்றும் வண்ணம் நற்கவிதை வாசித்தார்கள். என்னுடைய தீர்ப்பிற்கு இசைந்தேதான் வருகின்றேன். கண்ணுக்கு இருவிழி, கல்வியின் நேர்விழி. அறிவும் பண்பும் சமமாக வைத்தேதான் பொறுப்புகள் பெறுவோமே. பொறி ஐந்தும் சமமாக வைத்தேதான் வருகின்றேன். வளம் வளம் இரண்டும் தான் என்று நல்ல தீர்ப்பு கூறி நானும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.